Hello friends, welcome to my channel. எப்பவுமே பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அது அந்த பேனில் சேர்த்தி நல்லா உளுந்து செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வெள்ளை உளுந்துன்னு இல்லைங்க, கருப்பு உளுந்துலையும் செய்யலாம். உளுந்து நான் கழுவில் நல்லா டவலில் தொடச்சி எடுத்துகிட்டு இந்த பேனில் சேர்த்துருக்கேன். ஒரு 2லேருந்து 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சு மாற்றி வறுத்து எடுத்தீங்கன்னா நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த உளுந்தை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கீங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் பச்சை அரிசியிலும் செய்யலாங்க. அந்த உளுந்து புட்டு பச்சை அரிசியில் செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பச்சரிசி இல்லை, அதனால் இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியும் நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல நிறம் மாறி செவந்து பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இதையும் நம்ம உளுந்து சேர்த்துனா அதே பிளேட்டில் சேர்த்தி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்தெடுத்த உளுந்தும் அரிசியும் கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து பொடிச்சு வச்சிட்டிங்கன்னா 2 மாதத்துக்கிட்ட கெட்டு போகாதுங்க. தேவையானப்போ டக்குன்னு நம்ம புட்டு செஞ்சு கொடுத்துர்லாம். இது கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப சாஃப்டாக நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. வெள்ளை ரவை பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சரிசி புட்டுக்கு மாவு அரைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிடாதீங்க. கொரகொரப்பாக வெள்ளை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இது கூட இந்த புட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பச்சரிசி புட்டு எந்த மாதிரி பிசைவோமோ அதே மாதிரி தாங்க. நம்ம சுடுதண்ணியில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு உதுத்து விட்டு பிசையணும். ஒரே டைமில் தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுங்க. அப்போ தான் நமக்கு பக்குவம் கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா புட்டு சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருந்தால் அந்த மாதிரி அழுத்தி உடச்சி விட்டுருங்க. உடச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்ச மாவு கரெக்டான பக்குவமில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்து நல்லா நாம்பி பிடிச்சிங்கன்னா கொலக்கட்டை மாதிரி அப்படியே பிடிக்கிறதுக்கு ஒரு உதிர்ந்து போகாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி கொலக்கட்டை மாதிரி அப்படியே நிற்குங்க. அந்த மாதிரி இருந்தாலே இந்த மாவு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு இது ஒரு இட்லி பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு இட்லி தட்டு வச்சு அதில் நம்ம துணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த உங்கள்கிட்ட புட்டு மேக்கர் இருந்தால் புட்டு மேக்கர்லேயும் செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் சேர்த்து வேக வைக்க போகிறேன்.
இந்த மாதிரி தட்டில் சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு மேலே நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காய், துருவன தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் சேர்த்து செய்யும்போது இந்த புட்டு நல்ல மணமாக சுவையாக இருக்குங்க. இந்த துணியை 4 சைட்லேயும் அப்படியே கவர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மூட்டை மாதிரி அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. தண்ணி சேர்த்து தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இட்லி தட்டு அதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம வறுத்து எடுத்த உளுந்து அரிசி மணம் அப்படியே வீடு ஃபுல்லாக இருக்குங்க. புட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து அரைச்ச அந்த உளுந்து மணமும் அரிசி மணமும் அப்படியே வீடு ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வெந்த புட்டுலேருந்து ஒரு கொஞ்சமாக எடுத்து இப்படி நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டுருக்கு வரணும். நல்லா இந்த மாதிரி திரி திரியாக உருட்டுருக்கு வந்தாவே நமக்கு புட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டை மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கு மேலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஒரு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கலந்து விட்டு வளர இளம் குழந்தைகளுக்கு நீங்கள் வாரம் ஒரு முறை இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகள் இல்லைங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான உளுந்து புட்டு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.